வணக்கம். இன்றைய உரத்த சிந்தனையாக, நான் உரைத்த சிந்தனையாக நாம் காணவிருப்பது நடுத்தர வர்க்கத்தின் நடுவயது மக்களுக்காக. இன்று பெரும்பாலும் எல்லோருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, பொருளாதாரம் குறித்த கவலை. நான் கடன் வாங்கலாமா அல்லது வேண்டாமா? எந்த மாதிரியான கடனை நான் வாங்கினால் எனக்கு திருப்பி கட்டுவதற்கு எளிதாக இருக்கும் என்பது போன்ற கேள்விகள்தான். ஏதோ Hamlet to be or not to be என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தானே, அதுபோல கடன் வாங்கட்டுமா வேண்டாமா என்ற ஒரு குழப்பத்தில் பலரும் இருப்பார்கள். நான் பொருளாதார முதலீட்டு ஆலோசகர் இல்லை, ஆனால் அனுபவத்திலிருந்து என்னால் சில விடயங்களை கூற முடியும். நீங்கள் கடன் வாங்கலாம், தவறில்லை. எது போன்ற காரியங்களுக்காக கடன் வாங்கலாம்? நீங்கள் கடன் வாங்குவது கல்வி கடனாக இருக்கலாம், பிள்ளைகளின் கல்விக் கடன் போன்றவை. அதே போல நீங்கள் கடன் வாங்குவது வீடு கட்டுவதற்காக இருக்கலாம். இன்று கடன் வாங்காமல் வீடு கட்ட முடியாது. மூன்றாவதாக வாகன கடன். வாகனம் என்று என்பது இன்றைய அத்தியாவசிய தேவையாகிவிட்டது. அது இல்லாமல் சமாளிக்க முடியாது. எனவே வாகனத்திற்கான கடனை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். பிள்ளைகளின் கல்யாணத்திற்காக ஓரளவுக்கு கடன் வாங்கலாம், தவறில்லை. ஆனால் இந்த வாகனம், கல்வி, வீடு தவிர வேறு எதற்கும் நீங்கள் கடன் வாங்காமல் உங்கள் கையில் உள்ள பணத்தை வைத்து செய்து முடிப்பதுதான் புத்திசாலித்தனமாக இருக்க முடியும். வேறு எந்த கடனும் உங்களை நிம்மதி இழக்கச் செய்துவிடும். வீடு கட்டும்போது சில நகைகளை விற்கலாம், விற்று வீட்டை முடிக்கலாம், பின்னால் வாங்கிக் கொள்ளலாம். நகைகள் சிறிது சிறிதாக தேவைக்கேற்ப வாங்கலாம் அல்லது வாங்காமலே இருக்கலாம். எனவே கடன் என்பதை முற்றிலுமாக தவிர்த்தால் மனதுக்கு நிம்மதி கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.